நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
வரவேண்டும் வரவேண்டும் தபோநிதி.
தங்கள் வரவு நல்வரவாகட்டும் முனிவரே. தமது பாததூளியால் அயோத்தி நகரமே புனிதமடைந்தது. வாருங்கள் முனிவரே, இந்த இல்லத்தை புனிதப்படுத்துங்கள்.
வாருங்கள் முனிவரே, வாருங்கள்.
சூரிய வம்சத்தின் மன்னா தசரதா, உன்னுடைய ராஜ்யத்தில் அனைவரும் நலமாக இருக்கிறார்களா?
எவ்விடத்தில் தம்போன்ற புண்ணியாத்மாக்களின் திருவடிகள் படுகின்றதோ அங்கே நலமனைத்தும் இருக்குமே. இன்று மகரிஷியின் வருகையினால் மாளிகையே ஆலயமாகிவிட்டது. பிறர்க்கரிய பேறு பெற்றேன்.
அயோத்திராஜனே, உண்மையில் நீ உனது பண்பால் அடக்கத்தால் என்னை பரவசப்படுத்தினாய். நான் பூரணமாக நம்புகிறேன், இன்று உன்னுடைய ராஜ்யமே ரிஷி முனிவர்களுக்கும் நல்ல தர்மங்களுக்கும் இடையூறில்லாத இடமென்று.
தர்மங்களுக்கு சேவை புரிவதில் அனைத்தையும் அர்ப்பணம் செய்வதற்கு ரகுகுலத்தில் பிறப்பவரெல்லாம் கடமைப்பட்டிருக்கிறார்கள். ஆணையிடுங்கள் முனிவரே. தாங்கள் இந்த எளியனை தேடி வந்த காரணம் என்னவோ? தாங்கள் என்ன ஆணையிட்டாலும் தசரதன் உயிரை கொடுத்தாவது அதை முடித்து வைப்பேன்.
நன்கு சொன்னாய் ரகுகுல சிரோமணி. இந்த பூமியிலே வேறு யாரிடமிருந்தும் இந்த உறுதிமொழிகள் நிச்சயமாக கிடைக்காது. இதில் என்ன விந்தை? உன் அருகில் வசிஷ்டர் இருக்கிறார். அவருடைய அறிவுரைகள் எப்போதும் கிடைக்கிறது. அரசே, நான் விரும்பி வந்த விஷயத்தை, என் விஜயத்திற்குரிய காரணத்தை நீ முடித்து வைக்க வேண்டும்.
பாக்கியம், தாங்கள் ஆணையிட்டால் போதும்.
அரசே, தபோவனத்தில் அரக்கர்களின் கொடுமை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. எமது யாகங்களை, எமது ஆன்மீக சாதனைகளை, ஞான விஞ்ஞான முயற்சிகளை முடிக்கவே முடியவில்லை.
ஆரிய பூமியில் அந்த கொடுமையை துணிந்து செய்ய தொடங்கியவர் யார்?
இலங்கைக்கரசன் ராவணனின் உறவினர் சுபாகுவும் தாடகையின் மைந்தன் மாரீச்சனும் அவர்களின் மாயசக்தியால் எமது புனித வேள்விகளை, எமது அனுஷ்டானங்களை நடக்க விடாமல் செய்கிறார்கள். அவர்களின் மாயசக்தியால் மக்களின் நலனுக்காக செய்யும் காரியங்களை தடுக்கிறார்கள்.
ராஜரிஷி, தவமுனிவர்களுக்கு பணி செய்வது எங்கள் கடமை.
அயோத்தியின் அனைத்து சேனைகளும் தங்கள் சேவைக்காக ஆயத்தமாயிருக்கும்.
இல்லை தசரத மன்னா, சேனைகளின் உதவியுடன் வேள்வியை காப்பாற்ற நினைத்தால் அசுர சக்திகள் கூட ஆரிய மண்ணின் எல்லைப் பகுதிகளில் அணிகளை நிறுத்தும். அதற்கு இது பொருத்தமான சமயமே இல்லை.
அப்படியானால் எப்படி உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும்?
உன்னிடம் உன் ராமனை கோரி பெற வந்தேன். எனக்கு உன் ராமனை மட்டும் கொடு, என் வேள்வி பாதுகாக்கப்படும்.
ராமன்? இல்லை இல்லை, அவன் சின்னஞ்சிறு பாலகன். தமது பணிகளை எப்படி நிறைவேற்றுவான்? தாம் தாம் எனக்கான இடுங்கள். வலிமை மிக்க என் சேனைகளுடன் வந்து நானே முன்னின்று நடத்தி உங்களுடைய வேள்வியை கண்போல் காத்து நிற்கிறேன். இறுதி மூச்சுள்ள வரையில் தம் வேள்விக்கு எந்த இடையூறும் நேர விட மாட்டேன். ராமனோ பாலகன், யுத்த தந்திரங்களில் அனுபவம் இல்லை. சத்துருக்களின் போக்கு, அவர்களின் கபடங்கள் எதுவும் தெரியாது. மைந்தன் ராமனை எப்படி தங்களுடன் அனுப்புவது? என்னால் முடியாது.
போதும், நிறுத்து. தர்மங்களையும் லட்சியங்களையும் பெருமையாக வாயினிக்க பேசுகிறாய், அதை நிறைவேற்றாமல் ஒதுங்குகிறாய். உனது முன்னோர்கள் தமது வாக்கை காப்பாற்ற என்னென்ன தியாகம் செய்திருக்கிறார்கள். மகாராஜா சிபி ஒரு புறாவுக்காக தன் சதையே வெட்டி வெட்டி கொடுத்தான். மன்னவன் ஹரிச்சந்திரனோ கொடுத்த வாக்கை காப்பாற்ற அன்பு மனைவியையும் அருமை மைந்தனையும் விலைக்கு விற்றான். தசரத மன்னா, உன் முன்னோர்கள் புகழை கரைபடுத்துகிறாயே. நான் வந்த காரணத்தை நிறைவேற்றுவதாக சொல்லி நழுவுகின்றாயோ? சரி தசரதா, நான் எப்படி வந்தேனோ அப்படியே செல்கிறேன்.
கோபித்துக் கொள்ளாதீர் முனிவரே. தாம் பூஜைக்குரிய தெய்வத்துக்கு சமம். பிழை பொறுத்து கருணை காட்டுங்கள். ராவணனின் வேகத்தை அந்த தேவ தானவ கந்தர்வ கின்னர நாகரும் தாங்க இயலாது. பாலகன் ராமன், பாலகன் ராமன் தனியாய் அரக்கர்களை எப்படி எதிர்ப்பான்? பாலகன் ராமன் மீது கருணை காட்டுங்கள். என் ராமன் மீது கருணை காட்டுங்கள்.
மகரிஷி வசிஷ்டரே, மகாராஜா தசரதன் ராமனின் தெய்வீக சக்தியை பற்றி புரிந்து கொள்ளவில்லை. உண்மைகள் உமக்கு தெரியும், கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் சத்தியத்தையே சொல்கிறார். ராமன் சரித்திரத்தையும் யுகத்தையும் மாற்றி அமைக்க வந்தவன். உலகத்துக்கு நன்மையை செய்பவன், தீமையை அழித்து. காலமும் நேரமும் மாறலாம், யுகம் மாறலாம். வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் வரலாற்றில் இடம்பெற்று மறக்கவும் படலாம். மாசற்ற ராமன் பேர் தர்மத்துக்கும் பண்புக்கும் இலக்கணமாக அமர காவியமாக நிற்கும்.
மன்னிக்க வேண்டும்.
அரசே, உனக்கு புரியாது. விஸ்வாமித்திரர் உனது மைந்தனுக்கு நல்லது செய்யத்தான் அவனை கேட்கிறார். அரசே, மகரிஷி விஸ்வாமித்திரர் சுயமாகவே சுபாகு மாரீசன் என்ற அந்த ராட்சசர்களை நாசம் செய்யும் சக்தி உள்ளவர். பெருமையெல்லாம் ராமனுக்கே சேர்க்க விரும்புகிறார். அரசே, சந்தேகம் எதற்கு? ராமனை அவருடைய பொறுப்பில் நீ ஒப்படைத்து விடு. அதுவே அனைவருக்கும் நல்லது.
அப்படியே செய்கிறேன். நன்மையே நடக்கட்டும். சிரமேற்கொள்கிறேன் தங்கள் கட்டளையை குருதேவரே. சுமந்திரா.
மன்னா,
ராமனை அனுப்ப ஆவன செய்.
தங்கள் கட்டளை.
முனிவரே, ராமனுடன் லக்ஷ்மணனையும் தங்களுடன் அனுப்புகிறேன். ஏனென்றால் அவர்கள் எப்போதும் பிரிந்ததில்லை. ராமனும் லக்ஷ்மணனும் என்னிரு கண்கள், பிராணனை போன்றவர்கள். அந்த மைந்தர்களை தங்களிடம் நான் ஒப்படைக்கிறேன்.
சிந்தனை எதற்கரசே, நன்மையே நடக்கும்.
ராமா, லக்ஷ்மணா, மகரிஷி விஸ்வாமித்திரர் தான் இன்று முதல் உங்களுக்கு தாயும் தந்தையும் போல. இவர் ஆணை, இவர் சேவை உங்களுடைய கடமை.
எத்தனை கடினமான இதயம் உங்களுக்கு! நமது மைந்தர் இருவரையும் அனுப்பினீர்களே விஸ்வாமித்திர முனிவருடன் அரக்கர்களை எதிர்த்து சண்டையிட. எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் வீடு திரும்பி இருக்கிறார்கள். அவர்களை ஆசை தீர நான் பார்க்க கூட இல்லை.
எனக்கும் தெரியும் எப்படி இது உன்னை பாதிக்கும் என்று. ஆனால் அப்படி ஒரு நிலை அவரிடம் சொல்லி பார்த்தும் முடியவில்லை. ஏனோ முனிவர் விஸ்வாமித்திரருக்கு என் முறையீடு புரியவில்லை.
அவருக்கு புரியாவிட்டால் என்ன? தாம் எடுத்து சொல்லியிருந்தால் தாம் ஒரு அரசர்.
ஆம், அரசர்தான். அதனால் தான் தாங்கிக் கொள்கிறேன். எனக்கு இப்போது புரிகிறது அரசனின் கடமைகள் எத்தனை கடினமானவை என்று. எவ்வளவு அடக்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது அரசன் தன் மன உணர்ச்சிகளை. பெற்ற தந்தை என்ற முறையில் என் இதயம் அன்று அழுதது. மன்னன் என்ற நிலையிலே மகரிஷி விஸ்வாமித்திரரின் ஆணையை அது ஏற்றுக்கொண்டது.
முனிவர் விஸ்வாமித்திரர் பந்தங்களை துறந்தவர். அவருக்கென்றொரு குடும்பமோ அவருக்கென்றொரு வீடோ இல்லை. அவருக்கெங்கே பாசபந்தங்கள் தெரிய போகிறது?
கைகேயி, அந்த மகாமுனிவருக்கு தேசமும் சமுதாயமுமே குடும்பமாக இருக்கிறது. அவர்கள் தேச நன்மையைத்தான் நினைப்பார்கள். தங்கள் சுயநலங்களை பற்றி அவர்கள் சிந்திக்கவே மாட்டார்கள். நாம் அவரிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும்.
குருதேவா, இது பயங்கரமான இடமாக இருக்கிறதே. இந்த விசித்திரமான காலடிச் சுவடுகள்.
இந்த சுவடுகள் அரைக்கு தாடகையுடையது.
தாடகையா?
ஆம், ஆறு காதம் வரை இந்த வனப்பகுதி எங்கும் தாடகையினுடைய அதிகாரம்தான். இந்த இடத்திலிருந்து ஒருவரும் உயிருடன் திரும்பி போக முடியாது.
முன்பு இந்த இடம் வளமை கொழித்து செழிப்பாக இருந்தது. கலத், கிருஷ் என்ற இரண்டு அழகிய நகரங்கள் இங்கே இருந்தன. அகத்திய முனிவரின் சாபத்தினால் அரக்கியான தாடகை, அவளுடைய பிள்ளை மாரீச்சன், இவர்கள் வெறியாட்டத்தால் அந்த நகரங்கள் அழிந்து விட்டன. அந்த தாடகைக்கு ஆயிரம் யானை பலம் உண்டு. கவனம் ராமா, இது தாடகை வனம். அவள் இங்கெங்கோ ஒளிந்திருக்கிறாள். அவள் பயங்கரமானவள், எந்த வடிவத்தையும் எடுக்கக்கூடியவள். அதனால் கவனம்.